வணக்கம். நாம் தற்போது சிதம்பரத்தில் நடிகர் பருத்திவீரன் நடிகர் தங்கவேலுடன் நாம் சிதம்பரத்தில் இருந்து கொண்டிருக்கும் தமிழக குரல் சார்பாக அவரிடம் அவர் நடித்த படங்களை நம் தமிழக குரல் வாயிலாக பகிர உள்ளார். எத்தனை படங்களில் அவர் நடித்து உள்ளார் என்பதை அவரிடம் நாம் கேட்போம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நான் ஃபஸ்ட்டு பருத்தி வீரன் படத்தில் நடிச்சிருக்கேன் சார். அது வந்து இலங்கைப்பட்டின்னு ஒரு கிராமம். அங்கே வந்து அமீர் சார் படம் எடுத்தார். நான் வேடிக்கை பார்க்க போனேன். போகும்போது என்னை பார்த்துட்டு நடிக்கிறேன்லான்னு கேட்டார். நடிக்கிறேன்னு சொன்னேன். அவர் தாளம் போட தெரியுமான்னு கேட்டார். போட தெரியும்னு சொன்னேன். ஊரோரம் புளியமரை என்ற படத்தில் தாளம் போட்டேன் சார் பருத்தி வீரன். அது முடித்த உடனே வேலு படம் சூர்யா டவுல் ஆயிட்டு பண்ணது. வடிவேலு மாடு அடக்கிறது மாதிரி சிங்கம் பனியாரம் போட்டு அடக்குவார் சார். அதில் ஹரி சார் கூப்பிட்டு என்னை படத்தில் நடிக்க கூப்பிட்டுருந்தாங்க. நான் இங்கேருந்து நேராக அங்கே போயிருந்தேன் சார். போன உடனே எனக்கு சீன் கொடுத்தாங்க. சொக்கம்பட்டி மைனராக நடிக்க சொல்லி மேலே மேடையில் ஏறினாங்க. அப்போ வடிவேல் வந்து கீழே மாடை பிடிக்கிறது மாதிரி பிடிச்சி அதை அடக்குவார். அந்த மாதிரி சீன் ஒன்று அதில் கொடுத்தாங்க சார். அதில் நடித்தேன். அதுக்கு பிறகு சுப்பிரமணியபுரம்ன்ற ஒரு படம் சார். அதில் எனக்கு கூப்பிட்டாங்க சார். அதில் போய் நடிக்க போனேன் சார். நடிக்க போனோன்னா ஒரு எம்எல்ஏவை கொலை பண்ணிட்டு ஜேயும் ஜெஸ்ஸியும் கோர்ட்டுக்கு வருவாங்க சார். அப்போ நான் ரிப்போர்ட்டராக எழுதிக்கிட்டு இருப்பேன் சார். அப்போ எழுதிக்கிட்டு இருக்க போகும்போது மனு எழுத சார், ஒரு மனு எழுதணும்னு சொல்லுவாங்க சார். பொழுது நான் எழுதி கொடுத்துட்டு வரேன், அப்புறம் நீங்கள் மனு எழுதி கொடுக்கணும்னு சொன்னேன் சார். அப்புறமேல மனு எழுதி கொடுத்தோன்னே அவங்க உள்ளே போயிடுவாங்க சார். அப்புறம் ரெண்டாவது ஜெயகுண்டான்னு ஒரு படம் எடுத்தாங்க சார். அந்த ஜெயகொண்டான் படத்தில் பண்ணையாரம் வருவார். அவர் பின்னாடி நான் வாக்கிங் நடந்து வருவேன் சார். நடந்து வரும்போது அப்படி ரவுண்டு பார்க்கில் சுற்றி வரும்போது ஒரு வேனில் வந்து அவர் வெட்டிடுவாங்க சார். வெட்டி க்ளோஸ் பண்ணோன்னா நான் பேப்பர் பார்த்துக்கிட்டு இருப்பேன் டீ கடையில். என்ன கூட்டம்னு பார்ப்பேன். இவர் மல்றாக இருப்பார். அதுக்கு சாட்சி சொல்கிறது மாதிரி போய் அந்த படத்தில் நின்று அந்த வேலையை பூரா நான் பார்ப்பேன் சார். அதுக்கு பிறகு சார் அவன் இவன் என்ற படத்தில் பாலா சார் படம் எடுத்தாங்க பெரிய குளத்தில். அதில் விஷால் சாரும் ஆர்யா சாரும் நடித்தாங்க. அதில் 6, 7, 8 பேர் மீசக்காரங்க போனாங்க. எனக்கு சீன் கொடுத்தாங்க. அதில் எழுத்து போட்டோன்னா நான் தான் முதல்ல வருவேன். அதில் வரும்போது கோட்டு தப்பேன். அதை எடுத்து குமார் சாருக்கு கொண்டு கொடுக்குறதுக்காக போவேன். அப்போ அவர் மேமாடியிலேருந்து சிரித்து இந்த பெண்களோட தேர் இழுக்க வருவார். அவர் கமுதி பண்ணையாராக வருவார். நான் வந்து நாட்டாமே வருவேன் சார். அந்த படத்தில் அதில் வருவேன் சார். ரெண்டாவது அடுத்த படம் வந்து சார் அசித்து படம் விஸ்வாசம்.
அதில் வந்து பூனேயில் எடுத்தாங்க சார். அதில் வந்து நான் அவருக்கு பங்காளியாக நடிச்சிருக்கேன் சார். எனக்கு கோயில் பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க. பங்காளிக்கு பத்திரிக்கை கொடுன்னு சொல்லுவார். எனக்கு பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க. அவரோட 4 சீன் அந்த படத்தில் நடிச்சிருக்கேன் சார். அது போக விஜய் படம் கத்தின்ற படத்தில் கழுத்து அறுத்துக்கிட்டு ஒரு 6 பேர் சாவாங்க சார், பெரியவங்களாம்.
கத்தி படத்துலங்களா?
அதில் நான் ஒரு ஆள் சார்.
வேற எந்தெந்த நடிகர் கூட நீங்க நடிச்சிருக்கீங்க?
சார் அப்போ கத்தி படம் முடிஞ்ச உடனே ரஜினி படம் அண்ணாத்தேன்ற படத்தில் நடிச்சிருக்கேன் சார். அந்த பாட்டு சேனலில் ரஜினி சாரோட நான் அந்த பாட்டில் வருவேன். அப்புறம் ரஜினி சார் நான் ஒரு மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்க போகும்போது கூட போய் நின்று அதை எடுத்து கொடுப்பேன் சார்.
வேற அப்புறம் நடிகர் வேற எந்த நடிகர் கூட இப்போ எந்தெந்த படம் நடிச்சிருக்கீங்க? வேற வேற என்ன நடிகர் கூட நடிச்சிருக்கீங்க?
சார் அப்புறம் நான் தனுஷ் கூட நடிச்சிருக்கேன் சார். படிக்காத பேர் நடிச்சிருக்கேன். வேங்கையும் நடிச்சிருக்கேன். ஒரு ஹிந்தி படம் நடிச்சிருக்கேன் சார். அதில் ஒரு 3 படம் நடிச்சிருக்கேன் சார். அப்புறம் சூர்யா கூட வந்து சிங்கம், சிங்கம் 2, சிங்கம் 3 ஒரு 3-4 படம் நடிச்சிருக்கேன் சார். இந்த மாதிரி எல்லாரோடையும். அப்புறம் ரெண்டாவது கார்த்திக், பருத்திவீரன் கார்த்திக் கூட கடைக்குட்டி சிங்கம்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன் சார். அப்புறம் விவசாயின்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன் சார். அப்புறம் இப்போ கூட ஒரு படம் நடிச்சிருக்கேன் சார். என்ன அது பேர் வைக்கல, ப்ரொடியூசர் நம்பர் 1ன்னு சொன்னாங்க, அதில் நடிச்சிருக்கேன் சார். சுழல்னு ஒரு படம் கதிர் கூட நடிச்சிருக்கேன் சார்.
அடுத்து இப்போ புதுசா என்னென்ன படம் நடிக்கிறீங்க?
சார் இப்போ புதுசாக நடித்த படம் வந்து இந்தியன் 3ன்னு சொல்லி ஒரு படம் சங்கரையா வந்து ஒரு சீன் கொடுத்துருக்காங்க. நான் கமல் சாரோட டைலாக் பேசியிருக்கேன். இன்னும் அந்த படம் வரல சார். ரெண்டாவது வந்து பழைய நடிகர் செந்தில் கூட தடை உடைன்ற ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன் சார், சிங்கம்புணரியில். இன்னும் அந்த படம் வரல சார். அதே கேரக்டரோட டைலாக் கூட பேசியிருக்கேன் சார். ரெண்டாவது குமுளியில் சமுத்திரக்கனியோட சார் அவர் எம்எல்ஏவாகவும் நான் வந்து ஒரு கவுன்சிலராகவும் நடிச்சிருக்கேன் சார். அது இன்னும் அந்த படம் வரல சார். அதுபோக சுழல்னு ஒரு படம் பாண்டிச்சேரியில் எடுத்தாங்க சார். இன்னும் அந்த படமும் இன்னும் வர வேண்டியது இருக்குது, இன்னும் வரல சார். இப்படி பல படங்கள் நிறையா நடிச்சுக்கிட்டே இருக்கேன் சார். என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, நானும் நடிச்சுக்கிட்டே இருக்கேன் சார். நீங்கள் வந்து தமிழக குரல் செய்திக்கு சிதம்பரத்துக்கு எனக்கு கூப்பிட்டதுக்கு மிக்க நன்றி சார். வணக்கம் சார்.
ஓகே, நன்றி சார். மேலும் நீங்க படத்துல நடிச்சு மக்கள் மத்தியில நீங்க ஒரு பிரபலமாகறதுக்கு எங்கள் தமிழக குரல் சார்பாக வாழ்த்துக்கள் கூறி சிதம்பரத்திலிருந்து செய்தியாளர் பி. ஜெகதீசன். நன்றி. நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.